வணக்கம் உறவுகளே, மீண்டும் இன்னொரு காணொலியோட உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த காணொளி வந்து எங்கே எடுக்கப்பட்டதுன்னு சொன்னால் கிளிநொச்சி ராமநாதபுரம் புதுக்காடு ஐயனார் கோயிலில் எடுக்கப்பட்டது. எடுத்து பல காலம் ஆயிட்டது. இதை போடுறதுக்கான சந்தர்ப்பமே இல்லை. ஏனென்று சொன்னால் இந்த கோயிலில் வந்து கடைசி நாள் கடைசி திருவிழா முடிஞ்சால் எல்லா இடங்கள்லையும் இசை நிகழ்வுகள் வைப்பது வழமை. அதே போல் எங்களுடைய கோயில்லையும் இசை நிகழ்வு நடைபெற்றது. அங்கே இசை நிகழ்வு என்னடா அது என்ன ஸ்பெஷலாக காட்ட போகிறீங்கன்னு யோசிச்சிங்கன்னா எல்லா இடங்கள்லையும் நடக்கிற மாதிரி தானே இங்கே நடக்குமென்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். அப்படியான ஒரு விஷயம் இல்லை. இங்கே ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் ஒன்று நடைபெற்றிருக்குது. நாங்கள் எல்லாம் கோயிலுக்கு போகும்போது என்ன எதிர்பார்ப்போட போவோம்? சின்ன இருக்கேன்னு சொன்னால் அம்மா ஐஸ்கிரீம் வாங்கி தருவா, அப்பா ஐஸ்கிரீம் வாங்கி தருவார், விளையாட்டு சாமான் வாங்கி தருவார் என்று தானே போவோம். அந்த டைமில் எங்களுடைய அம்மா அப்பாவிட காசு இல்லாமல் கூட இருக்கலாம். அந்த டைம்லையும் அவையர் என்ன செய்வினம்னு சொன்னால் இருந்தால் வாங்கி தருவினம். மோஸ்ட்லி வந்து கூடுதல் கூடுதலான டைமில் வந்து நாங்கள் கேட்குறதெல்லாம் அந்த டைமில் கிடைக்காது. ஆனால் இந்த திருவிழாவில் நடந்த ஒரு முக்கியமான சம்பவம் என்னென்னு சொன்னால் அங்கே இசை நிகழ்வுக்கு வந்த அத்தனை பேருக்குமே இலவசமாக ஐஸ்கிரீம், அதாவது குளிர்களி வந்து வழங்கப்பட்டது. ஒரு ஆள் ரெண்டு பேர் மூன்று பேர் நாலு பேர் அட்லீஸ்ட் ஒரு ஐம்பது பேருக்கு ஐஸ்கிரீம் கொடுக்குறதே பெருசு. ஆனால் நிகழ்வுக்கு வந்த அத்தனை பேருக்கும் ஃப்ரீயாக ஐஸ்கிரீம் குடிக்கலாம் என்று சொல்லி அனௌன்ஸ் பண்ணி அதை வந்து எல்லாரும் இலவசமாக குடித்த ஒரு அற்புதமான காட்சி. நாங்கள் சின்னல்ல ஏங்கினது இப்போது எல்லாருக்கும் இப்படி கிடைக்குது. அந்த நேரத்தில் நாங்கள் யோசிச்சிருப்போம், யாராவது இப்படி வாங்கி தந்தால் நல்லா இருக்குமேன்னு நாங்கள் நினைச்சது இப்போ கண்முன்னே நடக்குன்னு சொன்னால் அது ஸ்பெஷலான மூமெண்ட் தானே. அதை தான் நீங்கள் இந்த காணொலியில் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க.
நம்ம என்னடா வாங்கி குடிக்கிறோம்.
அந்த ஐஸ்கிரீமே
அதுதான் எல்லாரும் குடிச்சு குடிச்சு வந்தாங்க பஸ்.
தோன்றும் காதல் கதைகள் இங்கே நூறுடா. குழந்தைக்கு காதல் வந்தா கூட்டாஞ்சோறு ஆக்குண்டா. கைகடியும் காதல் வந்தா கடவுள் கிட்ட சேர்க்குண்டா. உச்சி நில போல காதல் உடுப்பெல்லாம் சொந்தமடி. பானா காத்தாடி நானும் பானா கூத்தாடி, பானா காத்தாடி நானும் பானா கூத்தாடி. காதல் பண்ண போறியா கற்று தர்றேன் வாரியா, காதல் என்னும் செடி வளர கண்கள் தானே யூரியா. சாயம் பூசும் உதடு ரெண்டும் சொக்கா பெட்டுடா. இந்த குண்டு தோப்பு தோட்டக்காரி கொப்பாளிக்கும் சோடா. நாட்டுக்கட்ட நல்லா கட்ட மூக்கு மட்டும் முந்திரி கொட்டை. பானா காத்தாடி நானும் பானா கூத்தாடி, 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 பானா காத்தாடி நானும் பானா Thank you. Okay.
எப்படி பாட்டுன்னா கொஞ்சம் கலகலப்பா போவேன்.
அப்படியே.
மனிதன் மனிதன் எவன்தான் மனிதன்? வாழும்போது செத்து செத்து பிழைப்பவன் மனிதனா? வாழ்ந்த பின்னும் பேரை நாட்டி நிலைப்பவன் மனிதனா? பிறருக்காக கண்ணீரும் பிறருக்காக செந்நீரும் சிந்தும் மனிதன் எவனோ அவனே மனிதன், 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 மனிதன் எவன்தான் மனிதன்? வாழும்போது செத்து செத்து
அது பிரிஞ்சதே இல்ல, அது மறைஞ்சதே இல்ல. தல ஜோடி ஜோடியா இங்க செத்து கிடக்குண்டா. அதை தூக்கும் போதெல்லாம் என் நெஞ்சு வலிக்குண்டா.
பழக்கும் தோட்டம்மா, பச்சாமுச்சி கூட்டம்மா, தேடி வந்த பசங்களுக்கு தேனையடி ஊட்டம்மா. தம்மட ஆயி ரூபாய் ஆச்சு, இந்த ரூபாய் நோட்டு இப்ப கண்ட ரூபாய் ஆச்சு. கட்டாக்கரை எனக்கு இப்ப கட்டானே வாக்கு யாவும் இப்ப சுத்துற திசையாச்சு.
என்னது?